வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் பார்வையின்றி பிறக்கும் பாலகன், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் என்னமாம் நேத்திரநேசன் ரவி சுக்கிரன் இம்மூவரில் தன்னமாம் சாமி தன்னை தான் கூடி தார்த்தாஜனில் பன்னுற இருப்பானாகில் பாலகன் பிறந்தபோதே கண்ணிலா குருடன் என்றே கருதினர் கற்றோர் தாமே. சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இதோடைய பொருள் இனி பார்க்குறோம். ரெண்டு குடையவன் சூரியன் சுக்கிரன் ஆகிய மூன்று கோள்களும் லக்கினத்து அதிபதியுடன் சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டு என்னும் துர்ஸ்தானங்களில் கெட்டுப்போய் நின்றிருந்தால் அந்த ஜாதகன் பிறக்கும் போதே கண் பார்வை இல்லாதவனாக இருப்பான். இது செய்யுளுடைய பொருள். கிரகத்தன்மையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நாம் தொடர்ந்து சொல்கிறது, பல பல முறை சொல்கிறது. செய்யுள் அல்லது இந்த மாதிரி இருந்தால் இப்படி இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லை. காலங்கள் ஒரு சில விஷயத்தை மாற்றுது. பார்த்திங்கன்னா இந்த பாடல்கள் எழுதும்போது இருந்த சித்தர்கள் அந்த அதுக்கு தகுந்த மாதிரி எழுதியிருக்கலாம். இன்றைக்கி மாற்றங்கள் வந்திருக்கு. மாற்றம் வந்தாக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பார்த்திங்கன்னா எத்தனையோ சொல்லலாம். ஒரு பேச்சுக்கு ஒரு சித்தர் எழுதியிருக்கார், களிமண் கணக்கு போடும் அப்படின்ட்டு. இவ்வளோதான் அவர் சொல்லியிருக்கிறதே, இவ்வளோதான். என்ன ஐயா களிமண் எப்படி கணக்கு போடும்? நம்மளை திட்டுறதா இருந்தால் கூட பெரியவங்க என்ன மண்டையில் களிமண்ணாக வச்சுருக்க அப்படின்லாம் சொல்லி திட்டிருக்காங்க.
காலப்போக்கில் அப்படியே கடந்து போய் இன்றைக்கி கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது ஒரு ஆளுமை பண்ணிக்கிட்டு இருக்குது, உலகத்தையே ஆளுமை பண்ணிக்கிட்டு இருக்கு. இதில் முக்கிய பொருட்கள் உருவாக்கப்படுறது களிமண்ணுலையாம். அப்போ அன்றைக்கே சொல்லி வச்சுருக்காங்க. இருப்பினும் இந்த தொகுப்பெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி. இன்றைக்கும் இவங்க இருந்திருந்தால் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, அன்னைக்கு இந்த மாதிரி இருந்திருக்கு. சரி, இன்றைக்கும் கூட ஒரு சிலது பார்த்திங்கன்னா, அதாவது டாக்டர்கள் சாதனை பண்ணுறாங்க. பிறந்திருக்கிற குழந்தை கரு உருவான கொஞ்ச நாள்லேயே இது எப்படி இருக்குது சொல்கிறாங்க. மேலும் அந்த கருக்குள்ளே இருக்கும்போதே மாதம் மாதம் ஸ்கேன் பண்ணி எல்லாமே நல்லா இருக்குது அல்லது நல்லா இல்லை, நல்லா இல்லைன்னா என்ன பண்ணலாம், நல்லா இருக்குதுன்னா அப்படியே விட்டுடலாம், இப்படியெல்லாம் சொல்லி அப்படியே அற்புதமாக சாதனை வியக்க வைக்கிது. பார்த்திங்கன்னா குழந்தைக்கே கண்ணில் பிரச்சனையா, மார்பில் பிரச்சனையா, கழுத்தில் பிரச்சனையா, கை மூக்கில் ஏதாச்சும் பிரச்சனை எல்லாம் சொல்கிறாங்க. அதை தாண்டின விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா எனது நண்பர் ஜோதிடர் ஒருத்தர் பார்த்திங்கனாக்கா ஒரு பெண்ணுக்கு கரு விட்டுட்டாங்க. அவர்கிட்ட போய் ஜோசியம் பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது க தாயாருக்கு அந்த கரு நல்லா இருக்குது கடைசி வரைக்குமே, அதாவது ஒன்பதாவது மாதம் ரிசல்ட் வரைக்குமே நல்லா இருக்குது. என் நண்பர் ஜோதிடருக்கு என்ன பயம் அப்படின்னா, தாய் சம்பந்தப்பட்ட இடமும் தந்தை சம்பந்தப்பட்ட இடமும் குழந்தைகளுக்கு நல்லா இல்லை, இது என்ன நடக்குமோ அப்படின்னு கேட்குறாரு. அதை பார்த்தா அப்படி தான் இருக்குது. இருப்பினும் அவர்கிட்ட நாம் சொல்கிறோம், குழந்தைகள் அப்படிங்கிறது தெய்வ அருளால் கிடைக்கிறது, இதை பழசு எதுவும் நோண்ட வேணாம், நீங்கள் எதுவும் அந்த தாயார்கிட்ட பயமுறுத்த வேண்டாம். ஏன்னா ஒரு கர்ப்ப பெண் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தன் மனதை உடலை தெளிவாக வச்சுருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நல்லா பிறக்குங்கிறது பொது விஷயம். அது அன்னைக்கும் சொல்லப்பட்டிருக்கு, இன்றைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஜாதகம் நல்லா இல்லை. சரி, இப்போ கடைசி வரைக்கும் ஸ்கேன் பண்ணுறாங்க, நல்லா தான் இருக்குது. டெலிவரிக்கு அட்மிஷன் போட்டாங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதிக்குது. இதுக்கு ப்ரைவேட்டில் தான் பார்க்குறாங்க, நல்ல ஒரு டாக்டர்கிட்ட தான் பார்க்குறாங்க. இப்போ எல்லாம் நல்லா இருக்குது. இந்த பெண்மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் பிறக்கிறதுக்கு ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஆகும். டாக்டர் அதுக்குள்ளே ஏதோ வேலை, அவர் போயிடுறார். ஹெட் நர்ஸை பார்த்துக்க சொல்கிறார். அவர் போனவுடனே ஹெட் நர்ஸுக்கு ஏதோ ஒரு வேலை, அந்த அம்மா அதுக்கு கீழே இருக்கிறவங்கள பார்த்துக்க சொல்லிடுறாங்க. இவங்க கிளம்புனவுடனே இந்த அம்மாவுக்கு வலி எடுத்துருக்குது, என்னமோ இவங்க தெரிஞ்சதை பண்ணிருக்கிறாங்க. அப்புறம் குழந்தை வரும், வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா இவங்க ஏதோ செய்த விதம் அந்த குழந்தை வாழ்நாள் முழுவதும் அதை தீர்த்துக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு உள்ளடக்கிய ஒரு உடல் தொந்தரவோடு பிறக்குது.
இப்போ என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா, எல்லாம் சரியாக இருக்குது. பெற்றோர்கள் ஜாதகத்தில் இப்படி இருந்ததோடைய விளைவா என்ன அப்படின்ட்டு நம்ம இது பண்ண முடியல இல்லையா? அப்போ என்னென்னா இவங்க சொல்லியிருக்கிறது உண்மை. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு இப்படிலாம் இருந்திருக்கு. இருப்பினும் கூட இதுக்கு முன் ஜென்மம் அது இது அப்படிங்கிறத விட்டுட்டு ஒரு கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதேனும் அப்படின்னா ஆல்ரெடி அந்த பெற்றோர்களுக்கு ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா கருவுற்று இருக்கும்போது மதுரை மீனாட்சியை தாயாரை பிறக்கிற குழந்தைக்கு, அதாவது கண்ணே இல்லைங்கிற மாதிரிலாம் நான் சொல்ல வரல. பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்ணாடி போட்டுறது கூட தப்பு இல்லை. ஒவ்வொருத்தரும் சின்ன வயசாக இருந்தாலும் ரொம்ப பவராக போட்டுக்கிறாங்க. அது அவங்களுக்கு அந்த தொந்தரவு தாய்க்கும் இருக்குது தந்தைக்கும் இருக்குதுங்கிற மாதிரி வந்துடுது. இப்படிலாம் இருந்தால் கருவுற்று இருக்கும்போது மதுரை மீனாட்சி தாயாரை கும்பிட்டுக்கிட்டா பிறக்கிற குழந்தைக்கு அந்த மோசங்கள் இல்லாமல் நல்லபடியாக பிறக்கிறதுக்கு, கண் பார்வை நல்லா இருக்கிறதுக்கு வழிவகை செய்யும். ஆக மதுரை மீனாட்சி அப்படிங்கிறது கண் சம்பந்ததற்கு மிகுந்த நன்மையை கொடுப்பவர். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.